வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை துணை அமையுமா அப்படிங்கிற கேள்வி தான் வந்து இன்றைக்கி நிறையா பேர்த்துக்கு வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ அது வந்து எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால தான் வந்து அந்த எதிர்பார்ப்பை வந்து திருமணத்துக்கு பிறகு வந்து அது நடக்காத பட்சத்தில் வந்து விவாகரத்து, பிரிவுகள், நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த திருமண வாழ்க்கையில் வந்து அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்போ திருமணத்துக்கு முன்னையே வந்து நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்குமா, திருமணத்துக்கு பிறகு நம்ம திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா, நமக்கு பிடிச்ச மாதிரி திருமண வாழ்க்கை துணை நமக்கு கிடைக்குமா, நமக்கு பிடிச்ச மாதிரி திருமண வாழ்க்கையை வந்து சிறப்பாக சந்தோஷமாக நம்ம லைஃப்பை கொண்டு போவோமா, இதெல்லாமே வந்து திருமணத்துக்கு முன்னதாகவே பார்த்து கொள்ளலாம். உங்களோட ஜாதகத்தில் உங்களோட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். உங் எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக வந்து நம்ம கொண்டு போகலாம் லைஃப்பை, சரிங்களா? அப்போது உங்களோட வாழ்க்கை துணை வந்து ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா லைஃப்பை வந்து திருமணத்துக்கு பிறகு வந்து எதிர்பார்த்த வாழ்க்கை ஒரு சில பேர்த்துக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு பர்சன்டேஜ் படி கம்மி தான் பார்க்க போனால். பட் வெளியே வேணால் வந்து தெரியாமல் இருக்கலாமே தவிர அவங்க வாழ்க்கைக்குள்ளே போய் பார்க்குறப்ப வந்து பிரிவுகளும் சண்டைகளும் இருந்துகிட்டே இருக்குது. பட் வெளியே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சில பேர் சந்தோஷமாகவே இருக்கிறாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அது வந்து வரம். ஸோ அந்த மாதிரி அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எப்படி நம்ம சமாளித்து லைஃப்பை கொண்டு போகணும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா திருமணம் ஆயிரும், திருமணத்துக்கு அப்புறம் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பெருசாக இருக்காது. ஆனால் ஒரு குழந்தைன்னு வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்காக வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த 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 வாழ்க்கையில் வந்து திருமண வாழ்க்கையில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா குழந்தை, அந்த ஒரு குழந்தைக்காக தான் வந்து அப்பா அம்மா வந்து இது வேணும் அப்படிங்கிறக்காக வந்து அந்த பிரிவுகள் இல்லாமல் லைஃப்பை வந்து சமாளிச்சுட்டு போகக்கூடிய அவங்களும் இருக்காங்க. ரெண்டு கணவன் மனைவிகள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அப்போ இதெல்லாம் எப்படி அப்படிங்கிறது வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து முன்னக்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா, எதிர்பார்ப்புங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து பழகிட்டீங்க, வேண்டா நமக்கு இவ்வளோதான் கொடுப்பனை, நமக்கு வந்து இதுதான் வந்து இவ்வளோதான் நமக்கு வந்து இருக்குது, ஸோ இதை நம்ம வந்து இந்த லைஃப்பை வந்து சந்தோஷமாக நம்ம எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் பண்ணிட்டீங்கனாலே போதும். வாழ்க்கையில் யாருக்கு தான் பிரச்சனை இல்லாமல் இருக்குது? எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை பெருசு பண்ணாமல் ஃபேஸ் பண்ணி கொண்டு போகிறதுல தான் வந்து நம்மளோட டேலண்ட் இருக்குது, சரிங்களா? அப்போ நம்ம அது எப்படிங்கிறத வந்து நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏழாம் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவான கருத்துக்கள் சொல்லப்படுது. நான் சொல்கிற கருத்துக்கள் வந்து பொதுவான விதிகள் தான். இது வந்து இதே மாதிரியே வந்து இந்த என்னோடய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குங்க, இப்படித்தான் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி பயந்துக்க வேண்டாம். நிறைய விதிவிலக்குகளும் இருக்குது. அதுக்கு தான் ஜாதகத்தை பார்க்குறதுக்கும் நீங்கள் வந்து புக்ஸு படித்து ஒரு ஜோதிடத்தை கேட்டு கே பார்க்குறதுக்கும் ஜோதிட யூடியூப் மூலியமாக கேட்டுக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இதுதான். ஒரு அனுபவம் அப்படிங்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ ஒருத்தர்கிட்ட நீங்கள் ஜாதகம் உங்கள் ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து எடுத்து கொண்டு போய்க்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம், சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல கிரகங்கள் அதிகப்படியாக இருக்குது. ஒன்றாம் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள், மோஸ்ட்லி ரெண்டுன்னு வச்சுக்கிங்களேன், மோஸ்ட்லி ஒன்று ரெண்டு யதார்த்தம். ஸோ ரெண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வந்து காலதாமதமான திருமண வாழ்க்கை வரும். அந்த காலதாமத திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் வந்து வரக்கூடிய வாழ்க்கையாவது நல்லா இருக்குமா, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இனிமேலாவது என் லைஃப் நல்லா இருக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, எதுக்கு அந்த காலதாமதமான திருமணம் நடக்குதுன்னா, உங்களோட வாழ்க்கையில் சீக்கிரமே திருமணம் நடந்த பிரிவு வந்து இரண்டாவது திருமணத்துக்கு நீங்கள் வந்து வந்துடும். அதுக்காக தான் வந்து திருமணத்தையே வந்து காலதாமதமாக அந்த கிரகங்கள் கொண்டு போகுது. அப்போ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது முதல் விஷயம், ஓகேங்களா? அப்போ இரண்டாம் இடத்துல முதல் லக்னத்தில் லக்னத்தில் என்ன கிரகம் இருந்தாலும் ஏழாம் இடத்தை பார்க்கும். அப்போ ஏழாம் இடத்தை பார்க்குற பார்வைக்கும் பலன் உண்டு. அப்போ லக்னம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த நான்கு இடத்துல வந்து கிரகங்கள் அதிகப்படியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து லக்னத்தில் இருக்கும்போது ஏழாம் இடத்தை பார்க்கும், இரண்டாம் இடத்துல இருக்கும்போதும் எட்டாம் இடத்தை பார்க்கும். அப்போ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிற ஜாதகர்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து தாமதமாக அமையிறது ரொம்ப நல்ல விஷயம். அந்த தாமதத்துக்கு நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும், அது ஒன்று. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வரக்கூடிய தாமதமாக அமைஞ்சாலும் வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து சிறப்பாக இருப்பாங்களான்னா கண்டிப்பாக வந்து ஒரு சில விஷயங்கள் நீங்கள் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி உங்களோட ஏழாம் இடத்துல நாலு கிரகம் மூணு கிரகம் இருக்குது அப்படின்னா ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் இரண்டாம் இடம் எல்லாமே திருமண வாழ்க்கையில் வந்து பாவத்தோட கனெக்ட் ஆகுது. அப்போது அந்த குணங்களும் அவங்களுக்கு அதிகப்படியாகவே இருக்கும். எப்பவுமே ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல ரெண்டு மூணு கிரகங்கள் இருக்குன்னா நம்மளோட திருமண வாழ்க்கைக்கு முன்னதாகவே அந்த காதல்ங்கிற விஷயத்துல இரண்டு மூணு பேரை லவ் பண்ணுறது, இல்லை வந்து அன்பை பரம் பரிமாறிக்கிறது, இல்லை உங்கள் லைஃப்பில் வந்துட்டு போவாங்க, வந்துட்டு இடையிலேயே போயிடுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் வரும். ஏன்னா ரெண்டு மூணு கிரகங்கள் இருந்தால் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு டைமாவது வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டு போகும். அது மறைமுகமாகவும் இருக்கும், வெளிப்படையாகவும் தெரியும். அது அவங்கவுங்களோட கர்மா பொறுத்து இருக்குது. அப்போது இந்த ரெண்டு மூணு கிரகங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பொறுமையாக தான் வந்து திருமண வாழ்க்கையில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஏன்னா இந்த மூணு ரெண்டு மூணுங்கிறது வந்து இதுக்கடுத்து அடுத்ததுங்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதோட தசாபுத்தி அமையுது அப்படின்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு முன்னாடி திருமணம் பண்ணுவாங்க. திருமணம் பண்ணியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி வந்து அந்த நெகட்டிவான தசாபுத்தி வருது அப்படின்னா அந்த தசாபுத்தி முடியறக்குள்ளேயே அது வந்து பிரிவை கொண்டு அடுத்தது வந்து பார்க்குற மாதிரி போகிறதெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு அடுத்தது போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இவ்வளோ நாள் தாமதமாகிருக்கு திருமண வாழ்க்கை, அப்போ இதுக்கு மேலேயும் பிரச்சனை வராமல் இருக்கும்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய சுச்சுவேஷனில் இருப்பீங்க. அப்போ நீங்கள் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அந்த இடத்துல வராதுங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஏழாம் இடம், எட்டாம் இடம், இரண்டாம் இடம், லக்னம், இதில் வந்து கிரகங்கள் அதிகப்படியான தொடர்புகள் வரும்போது திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து சில பிரச்சனைகளும் மாற்றங்களும் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து எப்படின்னா, ஏழாம் இடத்து அதிபதி வந்து வக்ரமானாவோ இல்லை நீசமானாவோ இல்லை கிரகணமானாவோ பலவீனமாக இருக்குது அப்படின்னா அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா திருமண தாமதம் ஆனாலும் சரி, திருமணம் வந்து அந்த தாமதமாகி திருமணம் நடந்தாலும் கண்டிப்பாக வந்து இவங்க எதிர்பார்த்த திருமண வாழ்க்கை கிடைக்கிறது கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாமல் இருக்கிறது நல்லது, அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு வந்ததே வந்து வரம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் லைஃப்பை லைஃப்பை எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லாவே இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த ஏழாம் அதிபதியோட கிரகங்கள் இருக்கிறதும் பார்க்கணும், ஏழாம் பாவத்தில் கிரகங்கள் இருக்கிறதையும் பார்க்கணும். ஏழாம் அதிபதியோட ரெண்டு மூணு கிரகங்கள் இருந்தாலும் இதே பலன் தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி வீக்காக இருக்குன்னு சொல்லிட்டோம். ஏழாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் ஏழு எட்டு ரெண்டில் வந்து வக்ரமான கிரகங்கள் இருந்தாலும் அந்த பாவத்தை வந்து தாமதப்படுத்தும். அந் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி வந்து மனைவி கிட்ட நிறைய விஷயங்கள் எதிர்பார்ப்பாங்க, அது வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இருக்காது. கணவர்கிட்ட நிறைய விஷயங்கள் எதிர்பார்ப்பாங்க, சாட்டிஸ்ஃபை இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஏன் சாட்டிஸ்ஃபை இருக்காது அப்படின்னா உங்களோட ஆண் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து வக்ரமானாவோ, இல்லை சுக்கிரன் தான் கலத்தரக்கார கிரகம், இல்லை ஏழாம் அதிபதியும் சொல்லியிருக்கோம், அந்த சுக்கிரன் வக்ரமானாவோ அந்த சுக்கிரனோட ராகு இருக்குது அப்படின்னா அதிகப்படியான எக்ஸ்ப எக்ஸ்பெக்டேஷன் இவங்க கிட்ட இருக்கும். தனக்கு வரக்கூடிய மனைவி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நிறைய யோசிப்பாங்க. ஆனால் அங்கே வந்து நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வராது. அப்போ நம்ம அப்போ அந்த அளவுக்கு அங்கே இருக்காதுங்கிறப்ப நம்ம உடனே என்ன பண்ணுறது, திருமணம் ஆனதுக்கப்புறம் உடனே டைவர்ஸாக பண்ண முடியும்? கிடையாது. வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பனை இதுதான் தெரிஞ்சு விட்டுது. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அப்போ உங்கள் இப்போ இருந்தே நீங்கள் உங்களோட லைஃப்பை இப்படித்தான் அப்படின்னு எதிர்பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப எதிர்பார்க்காம நமக்கு வர்ற பொண்ணுக்கிட்ட நமக்கு வர்ற பையன்கிட்ட நம்ம இதையெல்லாம் வந்து இப்படிலாம் வந்து நடந்துக்கிறனால வந்து பிரச்சனைகள் வராமல் இருக்கும் அப்படிங்கிறது உங்களோட மைண்ட் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அங்கே வராமல் போயிடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ சுக்கிரனோட ராகு இருக்கிறப்போ தனக்கு வர்ற மனைவி வந்து இப்படி இருக்கணும் அந்த மாதிரி வந்து அதிகப்படியான வந்து ஆர்வமும் தாம்பத்திய வாழ்க்கையில் ஆர்வமும் அதிகமாக இருக்கும். அப்போது அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வரக்கூடிய மனைவி இருப்பாங்களான்னு கேட்டால் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், எந்தெந்த விஷயத்தில் பிரச்சனைகள் வருதுன்னு தெரியுது அப்படின்னா அந்தந்த விஷயத்தை வந்து மோஸ்ட்லி தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதே பெண் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து கலத்திரக்கார கிரகம். இந்த செவ்வாயோட ராகு இருக்குது அப்படின்னாலும் சரி, கேது மோஸ்ட்லி ராகு, அந்த ராகு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்கக்கிட்ட பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் தனக்கு வரக்கூடிய கணவர்கிட்ட. அப்போ இவங்க வந்து தன்னை வந்து நல்லா பார்த்துக்கணும், அதாவது வந்து கோவப்படாத வீட்டுக்கார் வரணும், பொறுமையான வீட்டுக்காரர் வரணும் அப்படின்னா நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். பெண் ஜாதகத்தில் நீங்கள் பெண்ணாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய கணவர் வந்து எப்படி இருப்பார் அப்படின்னா செவ்வாய் கூட ராகு சேராமல் இருக்கான்னு பாருங்கள், செவ்வாய் வந்து வக்ரமாகாமல் இருக்கான்னு பாருங்கள், செவ்வாயோட சனி சேராமல் இருக்கான்னு பாருங்கள். இந்த கிரகங்கள் சேர்க்கை இல்லை அப்படின்னா நல்ல விஷயம். இந்த கிரகங்கள் சேர்க்கை இருக்குது இருந்து செவ்வாய் பலவீனமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து கோபமாக இருப்பார், கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பார், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பார், எந்த விஷயத்துலையும் கரெக்டாக அந்த ஒரு நேரத்தன்மைங்கிற விஷயத்தில் அவர்கிட்ட அதிகப்படியாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ இது வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து கேஷுவல் தான், அவரோட டைமு அவரோட லைஃபு இப்படித்தான் கொண்டு போயிட்டுருப்பார். ஸோ சடனாக உங்களை திருமணம் பண்ணதுக்கப்புறம் இதையெல்லாம் மாற்றிக்கணுன்னா மாற்ற மாட்டார்.
அது வந்து தப்பு தான். அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க வாழ்கிறாங்க. ஒருத்தரை திருமணம் பண்ணக்கப்புறம் வந்து இது நீ மாற்றிக்கணும்னு சொல்கிறதுக்கு வந்து அது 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 என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது சுதந்திரம் இல்லை. அவங்க லைஃப்பை ஒரு ஒரு டார்கெட்டில் போயிட்டுருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு இதை மாற்றிக்கிங்கன்னு சொல்லணும்னா வந்து உடனே சடனாக மாற்ற முடியாது. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அப்போ வந்து அந்த சுதந்திரத்தில் நீங்கள் கை வைக்காமல் இருந்தாலே பிரச்சனைகள் வராது. அப்போ ஓரளவுக்கு வந்து கட்டுப்பா கட்டுப்பாடாக கொண்டு போய்க்கணுமே தவிர மற்ற எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து இந்த செவ்வாய் ராகு சுக்கிரன் ராகு இருக்குது அப்படின்னா அவங்க கிட்ட வந்து ஓவராக வந்து எக்ஸ்பிளனேஷன் விளக்கம் கொடுக்கறதும் தப்பு. எதிர்பார்ப்புகளை வந்து குறைச்சிக்குங்க, அவ்வளோதான். ஏன்னா அங்கே வந்து நீங்கள் என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் அவங்க ஏற்றுக்கிற தன்மையில் இருக்க மாட்டாங்க. பிடிவாதம் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும். இப்போ இன்னொரு வந்து விஷயம் வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சம சப்தமாக பார்வை இல்லை வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து திரிகோணம் கேந்திரத்துலேருந்தா ரொம்ப சிறப்பான விஷயம். ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டால் ரொம்ப சிறப்பான விஷயம். இப்போ வந்து இந்த ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் வந்து ஆறு எட்டு பன்னெண்டாக மறையுது, லக்னத்துக்கும் சரி லக்னாதிபதிக்கும் மறையுது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களோட திருமண வாழ்க்கையில் நீங்களும் இந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிறது நல்ல விஷயம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் லக்னாதிபதி வந்து வக்ரமாக இருக்குது, இல்லை ஏழாம் அதிபதி வக்ரம் இல்லாமல் இருக்குது. அப்படி ஒரு கான்செப்ட் இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் உங்களுக்கு பிடிக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்போ இதை தாண்டி வந்து வேறு என்ன விஷயங்கள்லாம் வந்து ஜாதகத்தில் வந்து ஏழாம் அதிபதி வந்து பலவீனமாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து பொறுமையாகவும் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக போகணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இரண்டு கிரகங்களும் பகை கிரகங்களாக இருக்குது அப்படின்னா, அதாவது லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசி சிம்ம ராசி, கடக லக்னம் சிம்ம லக்னம் இவங்களுக்கும் வந்து அது பொருந்தும். அதையை தாண்டி வந்து ஒரு சில கிரகங்கள் இப்போ மீன ராசி இருக்கு, மீன லக்னம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கன்னி லக்னம் அந்த மாதிரி கான்செப்ட் ஏழாம் அதிபதியாக வருது அப்படின்னா மீன லக்னத்தில் குரு இருக்கிறாரு, குரு நல்லா இருக்கிறாரு அப்படின்னா இதே புதன் வந்து ஏழாம் இடத்துல இருந்து வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னா ரெண்டு நட்பு கிரகங்கள் சேரும்போது அந்த நட்பு கிரகத்தில் வந்து ஒன்று வந்து வக்ரமாகி ஒன்று நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து திருப்திகள் அந்த அளவுக்கு இருக்காது கணவன் மனைவி வாழ்க்கையில் எடுத்துக்கலாம். இதை தாண்டி வந்து கடகராசி சிம்மராசிக்கு ஆசுசலாகவே பார்த்தீங்க அப்படின்னா பகை கிரகமாக வருது. அப்போ இந்த கடகராசி சிம்மராசி நக்கணங்களுக்கெல்லாம் வந்து ஏழாம் அதிபதி வந்து எப்போவுமே வந்து அவ்வளோ திருமண வாழ்க்கையை வந்து சரி இருக்காதா அப்படின்னா அதுலேயும் விதிவிலக்குகள் இருக்குது. நான் சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் விதிவிலக்கு இருக்குது, ஆனால் பொதுவான விதிகள் இப்படி இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். அப்போ இந்த கடகம் சிம்மத்துக்கு வந்து கடகத்தில் வந்து சந்திரன் வந்து உங்களுக்கு லக்னம் வந்து நல்லா இருக்குது லக்னாதிபதி, சனி வந்து உங்களுக்கு வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னா உங்களுக்கு அந்த கான்செப்ட் பெருசாக வேலை செய்யாது. சரிங்களா? என்றைக்குமே நேர்த்தன்மையாக இருக்கும்போது பலம் அதிகமும், ஒரு கிரகம் வந்து பகை கிரகமாக இருந்து ஒரு சனி செவ்வாய் இருக்குது அப்படின்னா அதில் ஒன்று வந்து பகையாயிடுச்சு, ஒன்று வந்து நல்லா இருக்குது அப்படின்னா பகை, அதாவது வக்ரமாக இருக்குது, ஒன்று வக்ரம் இல்லைன்னா நல்ல விஷயம். அந்த மாதிரி வந்து அப்போ பிரச்சனையை வந்து பெருசு பண்ண முடியாது. ஓகேவா? அந்த மாதிரி வந்து கான்செப்டும் இருக்குது. அப்போ சிம்ம லக்னத்துக்கு வந்து சூரியன் இருக்குது, சனி வக்ரம் ஆயிட்டார் இல்லை சனி மறைஞ்சிருச்சு அப்படின்னாலும் திருமண வாழ்க்கை வந்து பெருசாக பாதிப்புகள் வராது.
அப்போது வரும் பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் பெருசாக வராதுன்னு சொல்ல வரேன். ஈகோங்கிற பிரஸ் ஈகோங்கிற அந்த அந்த பிரச்சனைகள் வந்துட்டு போகும் அவங்களுக்குள்ள. அது வந்து குணங்கள், அதை மாற்ற முடியாது, கேரக்டர்ஸை மாற்ற முடியாது. பட் செயல்பாடுகள் வந்து தசாபுத்தி தகுந்த மாதிரி மாறிட்டே தான் இருக்கும். அப்போது இந்த குணங்கள் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் லைஃப் பார்ட்னர்கிட்ட இந்த குணம் இருக்குது, அவங்க மாற மாட்டாங்கன்னா அவங்க ஒரு சில விஷயத்தில் இவங்க மாற்றிக்கிறாங்க, இல்லை இவங்க வந்து அதை அதை பெருசுப்படுத்தாமல் கொண்டு போய்க்கிறாங்க. அப்படி நிறையா வாழ்க்கையில் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி போய்க்கிறதும் நல்ல விஷயந்தான். அப்போ இதுக்கு தான் வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டு எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிட்டு பொறுமையாக வந்து லைஃப்பை கொண்டு போங்கங்கிறது தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்ல வர்றது. அப்போது உங்களோட ஜாதகத்தில் ஒருத்தருக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் செவ்வாய் வக்கரமாக இருக்குது, சுக்கிரன் வக்கரமாக இல்லைனாலும் அதுவும் வந்து உங்களுக்கு வந்து எதிர்பார்த்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து அவங்கக்கிட்ட வந்து ரொம்பவும் கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் வக்கரம்னா ஒருத்தர் வேகமாக இருப்பாங்க, சுக்கிரன் நார்மலாக இருக்குது வக்கரம் இல்லாமல் இருக்குன்னா அவங்க நார்மலாக இருப்பாங்க. அப்போ இந்த வேகமாக இருக்கிறவங்களுக்கு நார்மலாக இருக்கும் ஈடு கொடுக்க முடியாது. அப்போ இவங்களோட செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும், இவங்க செயல்பாடுகள் நார்மலாக இருக்கும். அப்போ இதில் தான் வந்து ஒரு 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 என்ன சொல்கிற பிரச்சனைகள் வந்து அதில் தான் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதில் மட்டும் அவங்க வந்து இதுதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை மூவ் பண்ணாங்கன்னா ப்ராப்ளம் பெருசாக வராது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்கள் லைஃப்பில் வந்து திருமணத்துக்கு பிறகு நடக்கக்கூடியது தான். அதுக்கு முன்னாடி நமக்கு இதுதான் கொடுப்பனை அப்படிங்கிறது வந்து உங்கள் மைண்ட் செட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னா உங்கள் மைண்ட் செட் வந்து இந்த மாதிரி நம்ம லைஃப்பை கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்களாலே வந்து லைஃப் நல்லாவே போகும். ஏன்னா நூற்றில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் திருமண வாழ்க்கையை பெருசாக வந்து சந்தோஷமாக எல்லோரும் இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குள்ளே போய் கேட்டால் தான் தெரியும் என்ன மாதிரி இருக்காங்க அப்படின்னு. ஸோ வெளிப்படையில் வந்து வெளிப்புறத்தில் நல்லா இருக்கிறவங்க கூட வந்து ஃபேமிலிக்குள்ளே வீட்டுக்குள்ளே நிறைய பிரச்சனைங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து அதை எல்லாத்துக்கிட்டேயும் அந்த ப்ராப்ளம் இருக்கிறது வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போக வேண்டிய சுச்சுவேஷனில் நம்ம இருக்கிறனால வந்து குழந்தைகள், ஃபேமிலி, சொசைட்டி, சமூகத்தில் நம்ம வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறப்ப வந்து எல்லாத்தையும் நம்ம தியாகம் பண்ணிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போது என்ன விஷயங்கள் தியாகம் பண்ணணுங்கிறது இதையும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஓகே, இவங்களுக்கு இப் நமக்கு வர ஒய்ஃபு நமக்கு வர கணவர் இப்படி தான் இருக்க போகிறாரு, நம்ம இந்த கோவத்தை தியாகம் பண்ணுவோம், நம்ம கொஞ்சம் பொறுமையாக வந்து பேசுவோம், லைஃப்பில் வந்து எப்படி மூவ் பண்ணணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து ஐடியா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களோட செயல்பாடுகளை வந்து நீங்கள் கொண்டு போய்க்கிங்க அப்படிங்கிறத நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் வந்து உங்கள் திருமண வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சேலஞ்சை நீங்கள் நோக்கி கொண்டு போகிறீங்கிறது பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து ரொம்ப சூப்பரான கணவன் மனைவி இருக்காங்க, பிரச்சனையை வந்தாலும் சமாளித்து கொண்டு போகிறாங்க. இன்றைக்கி பிரச்சனை நடக்குன்னா உடனே பேசிடுறாங்க, இவங்களுக்குள்ள சண்டை வந்தால் உடனே சேர்ந்துடுறாங்க. எப்படி இருந்தாலுமே ஒரு புரிதல் தன்மையோடு எப்படிங்க இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் தெரியுங்களா? அவங்க லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சமசப்டமாக பார்வையாக இருக்கும், வக்ரங்கள் இருக்காது, அதே மாதிரி பலவீனமாக இருக்காது, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லலாம். நட்பு கிரகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்தால் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து சுக்கிரன் செவ்வாய் ரெண்டும் சேர்ந்து லக்னத்திலேயோ இல்லை லக்னாதிபதியோடயோ சேர்ந்து இருக்குது அப்படின்னாலும் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். ஏன்னா கலத்தரக்கார கிரகங்கள் வந்து ரெண்டுமே சேர்ந்து பலமில்லாமல் பலவீனமாகாமல் நல்லபடியாக இருக்குன்னா சூப்பராக இருக்கும்னு எடுத்துக்கலாம் அவங்க லைஃபு.
அப்புறம் வந்து இவங்களுக்குள்ளே வந்து இந்த ராகு கேது சனி பகவான்லாம் வந்து இந்த கலத்திரக்காரர்கள் சேராமல் இருந்தாலே போதும். சுபகிரகங்கள் சேர்க்கை இருந்தால் ரொம்ப நல்ல விஷயங்கள் இவங்களுக்குள்ளே இருக்கும் திருமண வாழ்க்கையில் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போது ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து லக்னத்தில் வந்து ஏழாம் அதிபதி இருந்தாவோ இல்லை ஏழாம் அதிபதி லக்னா ஏழு லக்னாதிபதி போய் ஏழாம் இடத்துல இருந்தாவோ அப்படின்னு என்ன ஆகுனா, லக்னாதிபதி ஏழுக்கு போயிட்டா ஏழாம் அதிபதி ஏழுக்கு போயிட்டா அவங்க வாழ்க்கை துணை என்ன சொன்னாலும் ஓகே சொல்லிடுவாங்க. ஏன்னா அங்கே அவங்க சரண் அடைஞ்சிட்டாங்க, ஸோ ஒரு வழி இல்லை ஓகே அப்படிம்பாங்க. ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் அப்போது வந்து லக்னத்தில் வந்து இவங்க வந்து ஓகே ஆனதுனால என்ன ஆகுனா, அப்போவும் சரி என்ன பிரச்சனை வந்தாலும் ஏழாம் அதிபதி வழியே வந்துடுவாங்க. லக்னத்தில் என்னென்ன கிரகம் இருக்கோ அவங்கள நோக்கி வழியே வருவாங்க அந்த உறவுகள் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ இந்த மாதிரி கான்செப்டில் இருந்தாலும் கிரகங்கள் கண்டிப்பாக திருமண வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் பெருசாக வந்து கொண்டு போகாது பிரச்சனையை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ ஏழாம் அதிபதி லக்னத்தில் செவ்வாய் வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தாவோ ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் லக்னத்தில் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளித்து சந்தோஷமான வாழ்க்கையை அவங்க கொண்டு போவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். அப்போ இன்னொன்று வந்து வசிய கிரகங்கள் இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் வந்து ரெண்டு மூணு கிரகம் வக்ரமாக இருக்குது அப்படின்னா அதே உங்களோட ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் ரெண்டு மூணு கிரகம் அதே கிரக வக்ரமானா ரொம்ப நல்ல டைப்பு, நல்லாயிருக்கும். அடுத்து உங்களோட லக்னாதிபதி லக்னாதிபதியாக அவங்க லக்னாதிபதி வந்து ரெண்டு ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது வந்து ஒரே ராசியில், இப்போ மேசத்தில் உங்கள் லக்னாதிபதி மேச லக்னம் செவ்வாய் இருக்குது அப்படின்னா இதே இது உங்களுக்கு ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த ரிஷப லக்னமாக இருந்தாலும் மேசத்தில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி இவங்க லக்னாதிபதி சேர்ந்து இருக்கிறது இல்லை பார்வையாவது இருக்கணும், அது நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களோட செவ்வாய் ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் இருக்குன்னா ஒரு பெண் ஜாதகத்தை செவ்வாய் சுக்கிரன் வந்து ஒரே ராசியில் இருக்கிறது இல்லை அந்த ராசியை பார்க்கறது அதுவும் ஒரு நல்ல விஷயம், ஈர்ப்பு தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்புறம் உங்களோட ஏழாம் இடத்த அதிபதி வந்து எந்த நிலைமையில இருக்கிறாரு எடுத்துக்கோங்க. அது வந்து நவாம்சத்தில் மறையாமல் இருக்கணும். உங்களோட லக்னத்தில் ராசியில் இருக்க ஏழாம் அதிபதி நவாம்சத்தில் மறையாமல் இருந்தாலும் நல்ல ஒரு வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு வந்து அமைவாங்க. புரிதல் தன்மை நல்லாவே இருக்கும் உங்களுக்குள்ள அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களோட செவ்வாயை இந்த பெண்ணோட செவ்வாய் வந்து பார்க்கணும். இல்லை இல்லை ஆண் செவ்வாய் வந்து பெண் செவ்வாய் ஒரே ராசியை இருந்துச்சு அப்படின்னா, இப்போ மேசத்தில் செவ்வாய் இருக்குன்னா பெண்ணுக்கு மேசத்தில் செவ்வாய் இருக்கிறது, இல்லை மேசத்தில் செவ்வாய் ஒரு ஆணுக்கு இருக்குன்னா துலாத்தில் பெண்ணுக்கு செவ்வாய் இருந்து ஏழாம் பார்வையா இந்த லக்கணத்தை இந்த இந்த திருமண பொருத்தத்தில் வந்து இந்த ஆண் ஜாதகத்தை பெண் ஜாதகத்தை வைத்து பார்க்கும்போது இந்த கிரகம் இந்த கிரகத்தை பார்க்கறது சேர்க்கை இதையெல்லாம் வைத்து தான் வந்து திருமண பொருத்தம் வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். உங்களோட சந்திரனை அவங்களோட சந்திரன் பார்க்கறது இல்லை ஒரே ராசியில் இருக்கிறது. ஸோ இந்த தன்மையில் பொருந்தும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ உங்களோட லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எந்த நிலையிலையும் பலவீனமாகாமல் ஒன்றுக்கொன்று மறையாமல் இருந்தாலே போதும். ஒன்றும் அந்த ஏழாம் அதிபதி லக்னாதிபதி ஒன்றுக்கொன்று சாரம் பெற்றிருந்தாலும் சரி, பார்வை பரிவர்த்தனை இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலே ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்னு எடுத்துக்கலாம். ஏழாம் அதிபதிகளும் லக்னாதிபதிகளும் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சேர்க்கை இல்லாமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் பார்த்து தான் வந்து இவங்க லைஃப்பில் ஹாப்பியாக இருப்பாங்களா, அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்களா, விட்டு கொடுத்து போவாங்களா, இந்த மாதிரி விஷயத்தில் இந்த இந்த தன்மையை வைத்து தான் நம்ம வந்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணணும். அப்போது நீங்கள் இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி அமைப்பு தான் அமையணுங்கிறது கொடுப்பனை இருக்கும். அப்போ ஒரு சில விஷய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஜாதக பொருத்தம் திருமண பொருத்தம் பார்க்கும்போது உங்களோட கிரகத்தை இந்த கிரக பார்வை சேர்க்கை மூலமாக ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் லைஃப்பை கொண்டு போகலாம் இந்த மாதிரி திருமண பொருத்தம் பார்த்து சேர்க்கிறது மூலமாக அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இதில் வந்து காதல் திருமணத்துக்கு வந்து ஜாதக பொருத்தம் பார்க்க தேவையில்லை, அவசியமும் இல்லை. ஏன்னா அப்போ நீங்கள் லவ் பண்ணுறப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா, இனிமேல் திருமண பொருத்தம் ஜாதகம்லாம் பார்த்ததுக்கப்புறம் லவ் பண்ணுங்கள். இது என்ன கான்செப்ட்னு எனக்கு தெரியலிங்க. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் லவ் பண்ணுறாங்க, ஆனால் திருமணம் பண்ணுறப்ப மட்டும் ஜாதகத்தை பார்க்கணுங்கிறீங்க. நான் கேட்குற கேள்வி ஒன்று தான், நீங்கள் வந்து திருமணம் பார்க்குறீங்க, திருமண பொருத்தம் பார்க்குறீங்க, திருமணம் பொருத்தம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் விட்டுட்டு போயிடுவீங்களா? அப்போ அதுக்கு பேர் என்ன? அந்த காதலுங்கிற பேரே இல்லையே அதுக்கு. அந்த காதலுங்கிறது இருமணமும் சேர்ந்து உங்களோட அன்பை பரிமாறிக்கிறீங்க. அப்படிங்கிறப்ப வந்து அந் அந்த அளவுக்கு இவ்வளோ வருஷமாக வந்து நீங்கள் அன்பை பரிமாறிட்டு ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு இந்த பொருத்தங்கள் இல்லை அப்படின்னா, ஜாதக பொருத்தம் பார்க்குறது எதுக்குன்னா, ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக அன்பாக இருப்பாங்களா, அதுக்கு கிரகங்கள் ஒத்துழைக்குதா, இதுக்கு தான் ஜாதகத்தையே நம்ம திருமண பொருத்தம் பார்க்குறோம். ஆல்ரெடி நீங்கள் மன அளவில் நீங்கள் பொருந்திட்டீங்கிறப்போ உங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃப்யூச்சரில் வந்து என்னென்ன தசா புத்தி நடக்குது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக வச்சுக்கலாம் உங்களோட செயல்பாடு, அதுக்கு வேணால் நீங்கள் ஜாதகத்தை வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு பாருங்களே தவிர திருமண பொருத்தத்தை பார்க்க வேண்டியது இல்லை காதல் திருமணம் பண்ணுறவங்க அப்படிங்கிற விஷயத்தை இதில் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். அப்போது உங்களோட திருமண வாழ்க்கை வரும் காலத்தில் வந்து நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா நல்லா இருப்பீங்கிறது நம்ம இதை சொல்லியிருக்கோமா, அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. எதுவுமே வந்து வரதை மாற்ற முடியாது. இல்லை வந்து வரதை மாற்ற முடியும்னா எல்லா விஷயம் மாற்றிக்கலாம் முடியுமா? மாற்றிக்க மாற்றிக்கலாம், இந்நேரம் மாற்றிக்க முடிஞ்சிருக்குமே. ஸோ நமக்கு என்ன விதிக்கப்பட்டதோ நடக்கும் பட்சத்தில் நம்மளோட மன அளவை வந்து நம்ம எந்த அளவுக்கு திடமாக வச்சுக்கிறோம், போராடக்கூடிய தன்மை இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம லைஃப்பில் வந்து ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.